இலங்கையின் இந்த வருடத்துக்கான தொன்னூற்றி மூன்றாவது துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்று பட்டப்பகலில் நடந்தேறியிருக்கிறது மாளிகாவத்தை பகுதியில். இது தொடர்பாக மேலதிக விவரங்களை இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் சிசிடிவி காட்சிகளும் வெளியாகி இருக்கின்றன, அதனையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன அவர்கள் இன்று ஐந்து மணி நேரத்துக்கும் அதிகமாக விசாரிக்கப்பட்டிருக்கின்றார். அது குறித்த மேலதிக விவரங்களை பார்க்க இருக்கின்றோம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ரயிலில் மோதுப்பட்டு யாழ்ப்பாணத்தில் பெண் ஒருவரும் மட்டக்களப்பில் ஆண் ஒருவரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். போலீஸ் பிரிவில் முப்பதாயிரம் பேருக்கான வெற்றிடங்கள் இருப்பதாக தகவல் ஒன்று வெளிவந்திருக்கிறது. அதே வேளையில் வெளிநாடுகளில் பதுங்கியிருந்த பாதாள உலக குழுவைச் சேர்ந்த பதினேழு பேர் இதுவரை நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள் என போலீஸ் மா அதிபர் தகவல் ஒன்று வெளியிட்டிருக்கின்றார். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் அத்துடன் ஒரு முக்கியமான கேலி சித்திரம் ரணில் விக்ரமசிங்க அவர்களுடனும் சஜித் பிரேமதாசா அவர்களுடனும் தொடர்புடைய ஒரு கேலி சித்திரம், அதனையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை மாலை நேர செய்திகள். இலங்கையின் இந்த வருடத்துக்கான தொன்னூற்றி மூன்றாவது துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்று பட்டப்பகலில் பதிவாகியிருக்கிறது மாளிகாவத்தை பகுதியில். மாளிகாவத்தை பகுதியில் இருக்கக்கூடிய கார் உதிரி பாகங்களை விற்பனை செய்கின்ற ஒரு கடைக்கு ஒரு துப்பாக்கிதாரி வேகமாக வந்து அங்கிருந்தவர்கள் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்தியிருக்கின்றார். இது சம்பந்தமாக வெளிவந்திருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளைத்தான் இப்பொழுது நீங்கள் பார்க்கிறீர்கள். வழக்கம் போல இந்த மாதிரி துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடக்கக்குள்ள உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரெண்டு பேர் அடையாளம் தெரியாத இரண்டு பேர் மோட்டார் சைக்கிளில் வருவார்கள். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேர் மோட்டார் சைக்கிளில் வந்து அதில் ஒருத்தர் இறங்கி வந்து துப்பாக்கியால் சுட முயற்சி செய்திருக்கிறார். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இவருக்கு துப்பாக்கி சுட்டு பழக்கம் இல்லைன்றது அவருடைய நடவடிக்கையை பார்க்கும் போதே அப்படியே விளங்குது. நான் நினைக்கிறேன் யாரோ கொடுத்து விட்டுக்கான் அவளுக்கு போய் சுட்டுடுவான்னு சொல்லி. அப்போ இவர் வந்தோன்னு என்ன செய்யறாருன்னு சொன்னால் துவக்க எடுத்து அப்படியே நீட்டுறார். அவர் நினைச்சிட்டார் துவக்க கொண்டு வந்து அப்படியே நீட்டி பிடிச்சா உடனே சுடலாம்னு சொல்லி, அதால அந்த சுட வேண்டிய ஆளை கண்டுட்டு உடனே வந்து துவக்க நீட்டி பிடிச்சு கொண்டு சுட ட்ரை பண்ணிக்கார், சுடுபடையில. அதுக்கப்புறம் யோசிச்சுக்கார், அட லோட் பண்ண மறந்து போனேன்னு சொல்லி திருப்பி துவக்க பின்னுக்கு எடுத்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பாருங்க அப்படியே விளங்கும். திருப்பி துவக்க வந்து பின்னுக்கு எடுத்து திருப்பி லோட் பண்ணி போட்டு திருப்பி ரெண்டு மூணு தடவை சுட்டு போட்டு அங்கிருந்து தலை தெறிக்க ஓடுறார். எனவே வடிவா விளங்குது, யாரோ கொடுத்து விட்டுக்காங்க போய் சுட்டுட்டு வா, ஒரு பிரச்சனையுமே இல்லை, மிச்சத்தை நான் பார்க்குறேன்னு சொல்லி சொல்லி ஓடக்கு. எனவே வந்து சம்பந்தப்பட்ட ஆள் வந்து பிடிபடுவார், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா என்ன ஆச்சரியம்னு சொன்னா இந்த பாதாள உலக குழுவில் இருக்கிறாக்களுக்கு வந்து வாழவே பிடிக்காத போல நடக்குது. வெளியில இருந்து நிம்மதியா நாலு இடங்களை சுத்தி பார்த்து இந்த கண்டினியூ வரலியெல்லாம் போய் நல்லபடியா காத்து வாங்க விருப்பம் இல்லை போல நடக்குது. ஏன்னு சொன்னா துவக்க கையில் எடுத்து துவக்கால கொண்டு போய் சுட்டா அடுத்த நிமிஷம் எப்படியோ போலீஸ் பிடிக்கும், எப்படியோ போலீஸ் பிடிச்சி தான் தீரும். அவர்கள் வெளிநாட்டுக்கு தப்பி ஓடினாலும் போய் பிடிச்சு கொண்டு தான் பெறப்போகுது. எனவே இவ்வளத்தையும் தெரிஞ்சு கொண்டு இப்படியெல்லாம் வந்து வந்து சுடினம் என்று சொன்னா என்ன அர்த்தம்? இவைக்கு வந்து வெளியில இருக்கிறது விருப்பம் இல்லை, வாழ்றது வந்து விருப்பம் இல்லை. ஒருக்கா ரெண்டு தரம் சுட்டு போட்டு ஓடி போய் ஜெயிலுக்குள்ள இருப்போம், அங்க ஃப்ரீயா சாப்பாடு தருவாங்க தானே போய் சாப்பிட்டு இருப்போம் என்று அப்படி நிற்க நம்ம இன்னும் தெரியல.
எனவே இன்றைக்கு இந்த மாளிகாவத்தையில வந்து சுட்டாலும் வந்து கைது செய்யப்படுவார். இது இலங்கையில் இந்த வருடத்தில் இடம்பெற்ற தொன்னூற்றி மூன்றாவது துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் என சொல்லப்படுகிறது. அதே நேரம் இந்த வருடத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இதுவரைக்கும் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் மொத்தமாக நாற்பத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல ஐம்பத்தி நான்கு பேர் காயமடைந்திருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்தின இன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு அழைத்து வரப்பட்டு ஐந்து மணி நேரத்துக்கும் அதிகமாக விசாரிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் மீதான விசாரணைகள் முடிந்ததன் பின்னர் அவர் மீண்டும் சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அடைக்கப்பட்டிருக்கின்றார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், போன மாசம் முழுக்க அந்த கிளித்தட்டு மறிக்கிற மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கொண்டிருந்தவர் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்தின அவர்கள். அவர் கைது செய்யப்படாமல் இருக்கணும் என்றதுக்காக நீதிமன்றத்தில் வந்து மனுவெல்லாம் கொடுத்து பார்த்தவர். எல்லாமே வந்து நிராகரிக்கப்பட்டு ஒளிச்சோடி திரிஞ்சவர். கடைசியில வந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை, அதாவது கடந்த வெள்ளிக்கிழமை வந்து நீதிமன்றத்தில் சரணடைந்ததை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டார். இவர் மீதான விசாரணைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. வெளிநாடுகளில் பதுங்கியிருந்த பாதாள உலக குழுவைச் சேர்ந்த உறுப்பினர்கள் இதுவரைக்கும் மொத்தமாக பதினேழு பேர் நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி போலீஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் இந்தோனேசியாவிலிருந்து ஐந்து பேர் அழைத்து வரப்பட்டிருந்தார்கள். அதற்கு முதலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பலர் அழைத்து வரப்பட்டிருந்தார்கள். எனவே மொத்தமாக பதினேழு பேர் நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதே வேளையில பார்த்தீங்கன்னு சொன்னா இதுவரை காலம் மீட்கப்பட்ட துப்பாக்கிகளினுடைய எண்ணிக்கையையும் போலீஸ் மா அதிபர் சொல்லியிருக்கின்றார். இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கிகள் மற்றும் கை துப்பாக்கிகள் என்று சொல்லி மொத்தமாக ஆயிரத்தி அறுநூற்றி பன்னிரண்டு துப்பாக்கிகள், பெரிய மற்றும் சிறிய துப்பாக்கிகள் ஆயிரத்தி அறுநூற்றி பன்னிரண்டு துப்பாக்கிகளை மீட்டிருப்பதாகவும் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதே வேளையில் போலீஸ் திணைக்களத்தில் முப்பதாயிரத்துக்கும் அதிகமானவர்களுக்கான வெற்றிடம் இருப்பதாகவும் சொல்லியிருக்கின்றார். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவில் இருந்து பலரும் வந்து அவ்வப்போது வலியுறுத்தி வருகின்றார்கள், இளைஞர்கள் யுவதிகள் வந்து போலீசில் சேரணும் என்று சொல்லி கவர்ச்சிகரமான சம்பளம் வழங்கப்படும், போலீஸ் சேவையில வந்து இணைஞ்சு கொள்ளணும் என்று சொல்லி நாட்டை பாதுகாக்க. ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு யாருமே போலீஸ் சேவையில இணைஞ்சு கொள்ளையில போல கிடக்குது. அதனால போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அவர்கள் சொல்லியிருக்கின்றார், முப்பதாயிரத்துக்கும் அதிகமான வெற்றிடங்கள் தற்பொழுது இலங்கை போலீஸ் திணைக்களத்தில் நிலவுவதாக. அதேவேளையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் போலீசார் சம்பந்தமாக ஒரு சில தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி இலங்கை போலீசாரினுடைய நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது போலீஸ் தினம். இதனை முன்னிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதிலே வந்து அவர் முக்கியமான சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கார். என்னென்னு சொன்னா, போலீசாராம் வந்து நாட்டை பாதுகாக்கணும், சட்ட ஒழுங்கை வந்து பாதுகாக்கணும், எனவே வந்து போலீசார் ஒழுங்காக இருக்கணும். அதிலே மிக முக்கியமாக கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னா, ஏன் இப்பவும் கூட பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு சில போலீஸ் அதிகாரிகள் வந்து இந்த போதைப் பொருளை வந்து அவர்களே கடத்துறது, அல்லது போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கு வந்து உடந்தையாக இருக்கிறது, போதைப் பொருள் கடத்துபவர்களை வந்து கண்ணும் காணாமல் விடுறது, இந்த மாதிரியான ஒரு சில குற்ற செயல்களுக்கு வந்து போலீசாரும் உடந்தையாக இருக்கின்றார்கள் என்று சொல்லி பொதுமக்கள் தரப்பிலிருந்து நிறைய முறைப்பாடுகள் கடந்த காலங்களில் சொல்லப்பட்டது.
ஏன் இங்க போடுற காணொலிகளுக்கு கீழே கருத்து எழுதுற நீங்களே வந்து நிறைய முறைப்பாடுகள் சொல்லியிருக்கிறீர்கள். இந்த இடத்துல வந்து போலீஸ் அதிகாரி சரியில்லை, இந்த இடத்துல வந்து லஞ்ச ஊழல் வாங்கினோம் என்று சொல்லி நிறைய கருத்துக்களை நீங்களே இங்க போட்டுக்கிறீர்கள். இந்த மாதிரி இலங்கை போலீஸ் திணைக்களத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில அதிகாரிகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக முறைப்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டே வந்தன. இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, எல்லா போலீஸ் உத்தியோகத்தர்களும் வந்து சரியா இருக்கணும், ஒழுங்கா இருக்கணும், அதை மீறாக்களுக்கு வந்து பதவி நீக்கம் செய்யப்படுவார்கள், பிறகு அவர்களுக்கான தண்டனை வழங்கப்படும் என்று சொல்லி, எனவே இந்த விஷயத்துல வந்து அரசாங்கம் மிகவும் உறுதியாக இருக்கும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தெரிவித்துள்ளார். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ரயிலில் மோதுண்டு யாழ்ப்பாணத்தில் ஒரு பெண்ணும் மட்டக்களப்பில் ஒரு ஆணும் என இரண்டு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இது சம்பந்தமான விவரங்களை பார்க்கலாம். முதல்ல வந்து யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில், தென்மராட்சி கொடிகாமம் பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற இந்த மோதலில் பெண் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். நாற்பத்தி நான்கு வயதுடைய உஷானந்த் சங்கீதா என்கின்ற குடும்ப பெண் தான் உயிரிழந்திருக்கின்றார். கொடிகாமம் பகுதியில் ரயிலில் மோதுண்டு யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி சென்று கொண்டிருந்த ரயிலில் தான் இவர் மோதி இருக்கின்றார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, போன்ல கதைச்சு கொண்டு ரயில்வே ட்ரக்கை வந்து கடந்திருக்கிறார். அப்பேக்க ரயில் வந்து அடிச்சோன்னா அந்த இடத்துலயே வந்து உயிரிழந்திருக்கிறார். இதுதான் நடந்த சம்பவம். எனவே ஒன்றுமே சொல்றதுக்கு இல்லை. இதே மாதிரியான சம்பவங்கள் இதோட எத்தனையோ சம்பவங்கள் நடந்துட்டுது. போனை கதைச்சு கதைச்சு கொண்டு போய் ரயில்வே ட்ரக்கை கடந்து அடி வர்ற சம்பவங்கள் இதோட எத்தனையோ சம்பவங்கள் நடந்துட்டுது. எனவே ஒன்றே ஒன்று தான் சொல்லலாம், எங்களை நாங்கள்லாம் பாதுகாக்கணும். முதல்ல வந்து எங்களை நாங்கள் பாதுகாக்கணும், எங்களை நாங்கள் அக்கறையாக இருக்கணும். அதுக்கு பிறகுதான் மிச்சமெல்லாம். எனவே அநியாயமாக எங்களோட தாயகத்தில் வந்து எங்களுடைய மக்கள் வந்து உயிரிழக்கிறது வந்து உண்மையிலேயே கவலையாக இருக்குது. அதனால தான் இதை சொல்ல வேண்டி வருது. மட்டக்களப்பு வந்தாறுமூலை பகுதியில் இருபத்தி ஆறு வயதுடைய ஒரு இளம் குடும்பத் தலைவர், இரண்டு பிள்ளைகளின் தந்தை, இருபத்தாறு வயதுடைய இளம் குடும்பத் தலைவர் மோட்டார் சைக்கிளில் பாதுகாப்பற்ற ரயில்வே கடவையை கடக்க முற்பட்ட வேளையில் எதிரே வந்த ரயிலில் மோதுண்டு படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த வேளையில் உயிரிழந்திருக்கின்றார். அவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா சுந்தரலிங்கம் சுரேந்திரன். இப்ப நீங்க படத்துல பார்க்குற இவர்தான் இரண்டு பிள்ளைகளின் தந்தை, இருபத்தி ஆறு வயதுடைய இளம் குடும்பத் தலைவர் அநியாயமான முறையில் நேற்றைய நாளில் உயிரிழந்திருக்கின்றார். எனவே எங்களுடைய உறவுகள் இப்படி அநியாயமான முறையில் உயிரிழப்பது உண்மையில் கவலைக்குரிய விடயமாகும். எனவே ஒவ்வொருத்தரும் உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளணும் என்றுதான் எங்களுடைய ஒரு வேண்டுகோள். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேர் நிற்கணும். ஒரு ஆள் வந்து ரணில் விக்ரமசிங்க, மற்றவர் வந்து சஜித் பிரேமதாசா. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு சைக்கிள் ஒன்று வச்சிருக்கணும். ஒரு ஆள்ட சைக்கிளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன் டயருக்கு காற்று போயிட்டுது, மற்ற ஆள்ட சைக்கிளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின் டயருக்கு காற்று போச்சுது. எனவே காற்று போன ரெண்டு சைக்கிளையும் வச்சுக்கொண்டு இவையில் எங்கேயோ நீண்ட தூரம் பயணம் போகிறதுக்கு ட்ரை பண்ணினோம். ரெண்டு பேரும் சேர்ந்து பயணம் செய்தால் சில பல சாத்தியங்கள் இருக்குது. ஆனால் சேர்றது மிகப்பெரிய ஒரு குதிரை கொம்பாக இருக்குது. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.